வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae. கூடாரவாசி நித்தியர் இருக்கையில் நீ ஏன் கலங்குகிறாய்? கடந்திடும் காலம் கலைந்திடும் வேஷம் நீ ஏன் பதறுகிறாய்? கூடாரவாசியே நித்தியர் இருக்கையில் நீ ஏன் கலங்குகிறாய்? கடந்திடும் காலம் கலைந்திடும் வேஷம் நீ ஏன் பதறுகிறாய்? நீ மேலானவைகளை தேடு, நித்தியர் இயேசுவை நாடு.
நம்பிக்கை டிவியின் Sathyam Sathyamae நிகழ்ச்சியின் நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட உங்களை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திக்கிறதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியுள்ளவர்களாக காணப்படுகிறோம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் வித்தியாசம் வித்தியாசமாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த உலகமானது ஏறத்தாழ 730 கோடி மக்களை சுமந்து கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் பார்த்தால் ஒன்று போல அமைவதே இல்லை. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வித்தியாச வித்தியாசமான நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைமைகளும் அமைவதை நாம் பார்க்க முடியும். இந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் மட்டுமல்ல, இதற்கு முந்தைய இருக்கக்கூடிய நூற்றாண்டுகளில் இருந்த மனிதர்களுடைய வாழ்க்கையை பார்த்தாலும் நிச்சயமாக எந்த விதத்திலும் நாம் பரிபூர்ணமாக ஒப்பிட்டு ஒரே மாதிரி இருப்பதை நாம் காண முடிவதில்லை. மனிதனுடைய வாழ்க்கை நபருக்கு நபர் அது வித்தியாசப்படுகிறதாக இருக்கிறது. காரணம், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வித்தியாச வித்தியாசமான போராட்டங்களை அவன் சந்திக்கிறான்.
ஒரு மருத்துவமனையிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு, அங்கு இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரே விதமான பிரச்சனை என்று நாம் சொல்லுவோமானால் நிச்சயம் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனையை அவன் சந்திக்கிறான். ஒரு வங்கியிலே வேலை செய்கிற நபர்களை எடுத்துக்கொண்டால் அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் அனைவருக்கும் ஒரே விதமான பிரச்சனையா என்று கேட்டால் நிச்சயம் அதுவும் கிடையாது. ஆக ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் வித்தியாசம் வித்தியாசமாக, வித்தியாச வித்தியாசமான பின்னணியிலே, வித்தியாச வித்தியாசமான சூழ்நிலைமையிலே, பிரச்சனையிலே அவனுடைய வாழ்க்கை அகப்பட்டு இருப்பதை நாம் காண முடிகிறது. ஒரு முறை இப்படியாக ஒரு கூற்றானதை நான் படிக்க நேர்ந்தது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நேரம் எவ்வளவு விலையேற பெற்றது, ஒரு வருடத்தினுடைய அந்த நேரம் எவ்வளவு விலையேற பெற்றது என்று நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் ஒரு மாணவனிடத்திலே கடந்து சென்று கேளுங்கள். ஒரு வருடத்திலே அவன் தோற்று போனால் அவனுடைய வாழ்க்கை எவ்வளவு அதிகமாக பாதிக்கப்படுகிறது. அந்த ஒரு வருடத்தினுடைய மதிப்பை ஒரு மாணவனால் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு மாதத்தினுடைய மதிப்பை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு கர்ப்பிணி பெண்ணிடத்திலே நீங்கள் கேட்டு பாருங்கள். 10 மாதம் சுமக்க வேண்டிய ஒரு தாய் 10 மாதம் நிறைவு பெற்று ஒவ்வொரு நாளும் கடந்து சென்றால் அந்த தாய்க்கு எப்படி இருக்கும்? ஒவ்வொரு மாதமும் விலையேற பெற்றது. 10 மாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாதங்களும் விலையேற பெற்றது. ஆகவே ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு ஒரு மாதத்தினுடைய ஒரு விலை மதிப்பு எவ்வளவு என்று அவளுக்கு தெரியும். ஒரு வாரத்தினுடைய மதிப்பு என்ன? ஒரு நோயாளி இடத்துல கடந்து சென்று நீங்கள் அவருடைய மருத்துவ சிகிச்சைக்காக அந்த டெஸ்ட்டுக்காக நீங்கள் போகும்போது நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு வாரத்திற்கு முன்பாக இதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதனால இது இப்படி நடந்துச்சு சொல்ல முடியும். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு மருத்துவரை சென்று நீங்கள் கேட்டு பாருங்கள். அவர் இப்படி சொல்லலாம், ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக வந்திருந்தீங்கன்னா இவர் எப்படியாவது காப்பாற்றி இருக்கலாம். சரி, ஒரு மணி நேரம் மட்டும் கிடையாது, ஒரு நிமிடத்தினுடைய மதிப்பு ஒரு பயணியின் இடத்தில் நீங்கள் சென்று கேட்க முடியும். ரயிலை பிடிக்கிறதுக்காக ஒருத்தர் போறாரு, ஒரு நிமிஷம் தாமதமானால் அந்த ட்ரெயின் போயிடும். எத்தனையோ பேரை நம்ம அப்படியாக ரயில் நிலையங்களில் நாம் பார்க்க முடியும். ஒரு நிமிட தாமதத்தினால அந்த ரயில் பயணத்தை அவங்களால தொடர முடியாமல் போனதை நம்ம பார்க்க முடியும். ஒரு நொடி, ஒரு வினாடி, ஒரு பேருந்து ஓட்டுநர் இடத்துல நீங்கள் கேட்டு பாருங்க, ஒரு வினாடி அவர் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் வண்டி ஓட்டும் போது கண்ணை மூடுனா, ஒரு வினாடி மூடுனா எத்தனை மரணங்கள், எத்தனை விபத்துகள். அப்போ மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு மனுஷமும் மிகவும் விலையேற பெற்றதாக நாம பார்க்க முடியும். அப்போ இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவனுடைய வாழ்க்கையில வரக்கூடிய போராட்டங்கள், அவனுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள், ஒரு துளி, ஒரு மணித்துளியோ, ஒரு நிமிடங்களோ, ஒரு வாரமோ, மாதமோ, வருடமோ அவன் இழந்து போனால் அவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பை அவன் சந்திக்கக்கூடியவனாக அவன் காணப்படுகிறான். எனக்கு அன்பான பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் அதிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கு, அதிலிருந்து நீங்கள் மேற்கொள்வதற்கு இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்கு தேவையான வல்லமையை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். உங்களை உண்டாக்கின தேவன் உங்களுக்கு தேவையான ஆற்றலை, ஆலோசனைகளை அவர் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு ஏறத்தாழ 2500 வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு சரித்திர நிகழ்வை உங்களுக்கு முன்பாக வாசித்து அதிலிருந்து 3 சத்தியங்களை உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். இஸ்ரவேல் என்ற தேசம் நாம் எல்லாரும் அறிந்த ஒரு தேசம். அந்த தேசத்திலே யூதா என்ற பகுதியிலே யோசபாத் என்ற ஒரு ராஜா வாழ்ந்து வந்தார். மிகவும் நல்ல ஒரு ராஜா. அந்த ராஜாவுடைய வாழ்க்கையிலே வந்த ஒரு நிகழ்வை தான் உங்கள் மத்தியிலே நான் வாசிக்க விரும்புகிறேன். அதற்காக 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 16வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமாக போங்கள், இதோ அவர்கள் சிஸ் என்னும் மேட்டு வழியாய் வருகிறார்கள், நீங்கள் அவர்களை யெருவேல் வனாந்தரத்துக்கு எதிரான பள்ளத்தாக்கின் கடையாந்தரத்திலே கண்டு சந்திப்பீர்கள். இங்கே நாம் வாசிக்கிறோம், இங்கே நாம் வாசிக்கிறோம், அம்மோனிய தேசத்து மக்கள் இந்த யோசபாத் என்ற யூதேயா தேசத்து ராஜாவுக்கு விரோதமாக படையெடுத்து வரக்கூடிய நிகழ்வை இங்கே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இங்கே இப்படியாக படையெடுத்து வரக்கூடிய இந்த ராஜாவுக்கு எதிராக வரும் பொழுது இந்த ராஜா இந்த பிரச்சனையை எதிர்நோக்குவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல கேட்டு செயல்பட்ட ஒரு நிகழ்வைத்தான் இந்த 20வது அதிகாரம் அதனுடைய 16 25 வரைக்கும் நாம் வாசிக்க முடியும். அந்த ராஜாவுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய மூன்று பாடங்களை இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிறோம். ஆகவே இந்த வனாந்தர வழியாக, சிஸ் என்று வனாந்தர வழியாக மக்கள் இவருக்கு எதிராக வரும் பொழுது அவர், இந்த ராஜா தேவனிடத்தில் சென்று அவர் ஜெபித்து கேட்டு அந்த சூழ்நிலைமையை எதிர்கொள்ளும் பொழுது அந்த இவனுக்கு விரோதமாக வந்த கூட்ட மக்கள் அவர்கள் திரும்பி போகிறதை நாம் பார்க்க முடியும். எந்த விதமான ஆயுதங்களையும் எடுத்து அவர்களோடு போரிடாமல் இந்த யோசபாத் என்ற ராஜாவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியானது கிடைத்ததை இந்த 16வது வசனத்திலிருந்து 25 வரைக்கும் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருந்தால், ஒருவேளை நீங்கள் ராஜாவாக இல்லாமல் இருக்கலாம். நான் ஒரு சாதாரணமான மனிதன், நான் ஒரு சாதாரணமான மாணவன், நான் ஒரு சாதாரண கூலி தொழிலாளி, அல்லது நான் சாதாரண அலுவல் பணியாள், அல்லது சாதாரணமான மனிதன், நான் என்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்களை பார்த்துக் கொள்கிறேன், அல்லது நான் ஒரு சாதாரணமான ஒரு சராசரியான குடும்பத்தைச் சேர்ந்த பெண். இப்படி பல்வேறு சூழ்நிலைமைகளில் நீங்கள் இருந்தாலும் கூட, அது ராஜாவாக இருந்தாலும் அல்லது இந்த உலகத்தினுடைய சாதாரணமாக மனிதனாக இருந்தாலும், மனிதனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலே அவன் தன்னை உண்டாக்கின ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவன் பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு தேவையான மூன்று காரியங்களை தேவன் அவர் கொடுக்கிறார். முதலாவது என்ன? இங்கே நாம் வாசிக்கிறோம், அதனுடைய 16, 17வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு தேவையான ஆலோசனையை கர்த்தர் கொடுக்கிறார். இங்கே வாசிக்கிறோம், அவர்களை இந்த வனாந்தர வழியிலே நீங்கள் கண்டு சந்திப்பீர்கள், அப்படி சந்திக்கும் பொழுது நீங்கள் இதை செய்யுங்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள், உங்களுடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே கண்ணீர்கள், கவலைகள் வருமானால் அந்த கவலைகள் மத்தியிலே தேவனுடைய ஆலோசனை இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவே, என்னுடைய பாவத்துக்காக நீர் சிலுவையிலே செத்து அடக்கம் பண்ணப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர். என்னுடைய அப்பாவாக என்னுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வை தாரும் என்று நீங்கள் சொல்லும் பொழுது அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார்.
இந்த யோசபாத் ராஜாவுக்கு தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர், சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவர், அந்த ராஜாவுக்கு ஆலோசனை கொடுத்தார். ஆகவே அந்த ஆலோசனைப்படி அவன் நடந்ததாக அதனுடைய 17வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அங்கே நாம் வாசிக்கும் பொழுது 17வது வசனத்திலே கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் போராட்டங்களை தனியாக சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய குடும்பத்திலே நான் போராட்டத்தை தனியாக சந்திக்கிறேன். என்னுடைய சமுதாயத்திலே போராட்டத்தை நான் தனியாக சந்திக்கிறேன். நான் இருக்கக்கூடிய தேவனுடைய சபையிலே நான் போராட்டத்தை தனியாக சந்திக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே நான் எல்லாவற்றையும் தனியாக சந்திக்கிறேன் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்ததானால், எனக்கு அன்பான பிரியமானவர்களே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவிடத்திலே முறையிட வேண்டியது அவசியம். இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே உங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய போராட்டங்களுக்கு தேவையான ஆலோசனையை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் மனிதனை நாடும் பொழுது மனிதனிடத்திலிருந்து தவறான ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் மனிதனை தேடும் பொழுது அவனிடத்திலிருந்து தவறான வழிகாட்டுதலை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கான சாத்தியங்கள் உண்டு. ஆனால் தேவன் அப்படி அல்ல. ஏசாயாவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 6வது வசனத்தை எப்படியாக வாசிக்கிறோம்? அவர் ஆலோசனை கர்த்தர் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு நபர் உண்டு என்றால் அது இயேசு கிறிஸ்துவாக மட்டுமே காணப்படுகிறார். அவர் எழுதி கொடுத்திருக்கிற வேத வசனம் மட்டுமே அந்த ஆலோசனையை மனிதனுக்கு கொடுக்கிறது. மனிதன் எப்படி நடக்க வேண்டும் என்ற முழு ஆலோசனையும் இந்த வேதாகமத்தில் அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பான பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனை நீங்கள் சந்திக்கும் பொழுது நீங்கள் அக்கம் பக்கத்திலே சென்று முறையிடாதீர்கள். உங்களுடைய வீடுகளில் சென்று நீங்கள் முறையிட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளை கேட்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் காத்து கொண்டிருக்கிறார். இந்த ராஜாவுடைய வார்த்தையை கேட்பதற்காக மட்டுமல்ல, சாதாரண ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் பிரச்சனையை கேட்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் காத்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது ஒரு பர்தலமேயு என்ற ஒரு குருடன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொன்ன பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் சென்று கொண்டிருந்த இயேசு கிறிஸ்துவானவர் நின்று அவனை கூப்பிட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை கூப்பிடுவீர்களானால் அவர் நின்று உங்களுக்கு பதில் தருவதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். ஆகவே முதலாவது பிரச்சனைகளிலே அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பதற்காக இருக்கிறார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற ஆலோசனையை அவர் கொடுப்பதற்காக அவர் காணப்படுகிறார். இரண்டாவதாக, நீங்கள் பிரச்சனையை சந்திக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான இரண்டாவது காரியத்தையும் அவர் செய்ய அவர் ஆசைப்படுகிறார். அவர் ஆலோசனை மட்டும் கொடுக்கிறவர் அல்ல. இரண்டாவது என்ன காரியங்களை அவர் கொடுக்கிறார்? நீங்கள் இந்த யுத்தத்தை நீங்கள் இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல. யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு உங்களுக்கு எதிராக புறப்படுவார். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள். கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்றார். பிரியமானவர்களே, இங்கே வாசிக்கிறோம், யூதா ஜனங்களே, எருசலேமின் ஜனங்களே, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு ரட்சிப்பை அவர் கொடுப்பதற்காக நீங்கள் புறப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்லக்கூடிய இரண்டாவது செய்தி என்ன? உங்களுக்கு அவர் தேவையான பலனையும் உற்சாகத்தையும் அவர் கொடுக்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தேவையான உந்து விசையை தேவன் கொடுக்கிறார். ஒரு உற்சாகத்தை அவர் கொடுக்கிறார். ஒரு தைரியத்தை அவர் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் அவர்கள் பிரச்சனைகளை சந்திப்பதற்கு திராணியற்றவர்களாக, பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு பயந்து போய் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். பிரச்சனையை எதிர்கொள்ள அவர்களால் முடிவதில்லை. அவர்களால் சந்திப்பதற்கு அவர்களிடத்திலே திறமை இல்லை. எந்த ஒரு மனிதனிடத்திலும் திறமை இல்லை. பிரியமானவர்களே, தேவன் உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கிறார். எனக்கு அன்பான பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பிரச்சனையை சந்திப்பீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவே என்னுடைய பாவத்திற்காக மரித்து எனக்காக அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறேன் என்று நான் நம்புகிறேன். என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான உற்சாகத்தை, என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான தைரியத்தை, என்னுடைய வாழ்க்கையிலே இதை எதிர்கொள்வதற்கு தேவையான கிருபைகளை, வல்லமையை நீர் எனக்கு தாரும் என்று கேட்கும் பொழுது அவர் தரக்கூடியவராக இருக்கிறார். இந்த யோசபாத் ராஜாவுக்கு அவர் சொன்ன காரியம் அதுதான், கர்த்தர் உங்களோட இருக்கிறார். பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய உற்சாகம்! இந்த உலகத்திலே மிகப்பெரிய மனிதன், மிகப்பெரிய செல்வந்தன் உங்களோடு இருக்கிறான் என்று சொல்லி சொன்னால் நாம் எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அதை காட்டிலும் அதிகமாக எல்லாவற்றையும் உண்டாக்கின ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோட இருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய எதிர்காலத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களோட இருக்கிறேன்.
இயேசு கிறிஸ்து உங்களோட இருக்கிறார். அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் மட்டுமல்ல, உங்களுக்காக தன்னுடைய ஜீவனையே அவர் சிலுவையிலே ஒப்பு கொடுத்தவர். உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்காக அவர் தன்னுடைய ஜீவனையே அவர் கொடுத்தார். நீங்கள் தண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர் தன்னுடைய ஜீவனையே அவர் பழுதற்ற பலியாக ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, பிரச்சனையிலே அவர் ஆலோசனை கொடுக்கிறவர் மட்டுமல்ல, பிரச்சனையிலே உங்களோடு இருந்து உங்களுக்கு தேவையான உற்சாகத்தையும் தைரியத்தையும் அவர் கொடுக்கிறார். உங்களோடு அவர் கூட இருக்கிறார். அதுதான் மனிதனுக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய ஒரு காரியமாக இருக்கிறது. மூன்றாவதாக, அவர் உற்சாகத்தை கொடுக்கிறவர் மட்டுமல்ல, அதனுடைய 25வது வசனத்தை எப்படியாக நாம் வாசிக்கிறோம்? 3 நாளாய் கொள்ளையிட்டார்கள், அது அவ்வளவு மிகுதியாய் இருந்தது. இந்த வசனத்துடைய கடைசியில நாம் வாசிக்கும் பொழுது, போரெல்லாம் முடிந்து பின்பாக மக்கள் ஒருவரோடு ஒருவர் அவர்களுக்குள்ளாகவே எதிரிட்டு போரிட்டு வந்தவர்கள் அவர்களுக்குள்ளாக சண்டையிட்டு அவர்கள் கடந்து சென்றார்கள். அதை போய் கொள்ளையிடச் சென்றவர்கள், அதை போய் எடுத்துக்கொள்ள சென்றவர்கள் 3 நாளாக எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அப்படியானால் எவ்வளவு அதிகமான செல்வங்களை அவர்கள் விட்டு சென்றிருப்பார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் வெற்றியை தரக்கூடியவராக இருக்கிறார். அவர் கூட இருப்பவர் மட்டுமல்ல, அவர் தோற்று போகாத ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவானவர் தோற்று போகாத ஆண்டவராக இருக்கிறார். அவர் வானத்தையும் பூமியையும் படைத்தவர் மட்டுமல்ல, அவர் தோற்று போகாத ஆண்டவர். இந்த உலகத்திலே எல்லா மனிதனும் தன்னுடைய மரணத்திலே அவன் தோற்று போகிறான். எவ்வளவு செல்வந்தனாக இருந்தாலும் அவன் மரணத்திலே அவன் தோற்று போகிறான். எவ்வளவு படித்தவனாக இருந்தாலும் அவன் மரணத்திலே தோற்று போகக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் யாரும் வென்றெடுக்க முடியாத மரணத்தையும் கூட வென்றெடுத்தவர். மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவர் திருவுளம் பற்றுகிறார். எனக்கு அன்பான பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் வெற்றியின் தேவன். உங்களுடைய வாழ்க்கையில் அவர் வெற்றியை தரக்கூடிய ஆண்டவராக அவர் காணப்படுகிறார். இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு அவர் வெற்றியை கொடுத்தார். அவர்கள் 3 நாளாக கொள்ளையிட்டார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வெற்றி பெற முடியாது என்று நினைக்கக்கூடிய எல்லா காரியத்தையும் நீங்கள் வென்றெடுக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலே கடன் பிரச்சனையா? உங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதியை இழந்திருக்கிறீர்களா? உங்களுடைய குடும்பத்திலே நீங்கள் உறவுகளை இழந்திருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய படிப்பிலே நீங்கள் தோற்று போகிறீர்களா? எனக்கு அன்பான பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவண்டையிலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுப்பீர் என்றால் அவர் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டவராக அவர் காணப்படுகிறார். அவர் சிலுவையிலே மரித்தார், அவரை அடக்கம் பண்ணினார்கள். ஆனால் 3ஆம் நாள் அவர் உயிரோடு எழுந்தார். இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவை தவிர வேற எந்த ஒரு மனிதனும் 3ஆம் நாள் உயிரோடு எழுந்திருக்கவில்லை. எந்த மனிதனும் அந்த மரணத்திற்கு முன்பாக தோற்று போகிறான். மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பின வல்லமை படைத்த ராஜா என்று சொல்லும்போது the great Alexander, அந்த மிகப்பெரிய சக்கரவர்த்தி அலெக்சாண்டர், அவர் மரித்த போது தன்னுடைய சவப்பெட்டியின் இரண்டு பக்கத்திலும் அவன் ஓட்டையிட்டு தன்னுடைய கைகளை வெளியிடும்படியாக அவன் கட்டளையிட்டான். அவனுடைய சவத்தை அப்படியாக கைகளை வெளியிலே விட்டவாறு அவர்கள் எடுத்துச் சென்றார்கள். அவன் இப்படியாக சொன்னான், உலகத்தை மிகப்பெரிய ராஜ்யங்களை வென்றெடுத்த இந்த ராஜா அவன் வெறுங்கையோடு போகிறான், அவன் தோற்று போனவனாக அவன் போகிறான் என்று சொல்லி அவன் அறிக்கையிட்டான். எனக்கு அன்பான பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே மரணத்தையே ஜெயித்தெழுந்த இயேசு கிறிஸ்துவானவர் உங்களோடு இருப்பார் என்றால் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனை இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் எளிமையானது. அதை வென்றெடுப்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய அப்பாவாக ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறீர்களா? இயேசுவே, எனக்காக நீர் உலகத்திலே மனுஷனாக வந்து பாவம் இல்லாதவராக வாழ்ந்து எனக்காக சிலுவையிலே செத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறீர். உம்மை விசுவாசிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே வெற்றியை தாரும், என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே வெற்றியை தாரும், என்னுடைய படிப்பின் வாழ்க்கையிலே வெற்றியை தாரும், என்னுடைய பொருளாதார வாழ்க்கையிலே வெற்றியை தாரும், என்னுடைய கவலை நிறைந்த வாழ்க்கையிலே வெற்றியை தாரும் என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் கேட்டால் உங்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுத்து அதன் மூலமாக வெற்றியுள்ள வாழ்க்கையை அவர் தருகிறார். இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையானது அழிவிலிருந்து திருப்பப்பட்டு ஒரு நித்திய வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு நேராக திருப்பப்படுகிறது. இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய வெற்றியின் வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு அவர் உங்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். எனவே நீங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவிடத்திலே சென்று, எந்த மனிதனிடத்திலும் அல்ல, நீங்கள் இருக்கிற இடங்களிலே நீங்கள் கண்ணை மூடி இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக அப்பாவாக ஏற்றுக்கொண்டு அவர் கொடுக்கிற ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை, அவர் கொடுக்கிற நிம்மதியான வாழ்க்கையை, அந்த வெற்றியின் வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு அவர் தாமே உங்கள் அனைவருக்கும் இரக்கம் செய்வாராக. இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
தேடு, நித்தியர் இயேசுவை நாடு, நீ மேலானவைகளை தேடு, நித்தியர் இயேசுவை நாடு.
செல்வம் சுகமோடும் பேர் புகழோடும் சுகித்து நீ வாழ்கிறாயோ? செல்வம் சுகமோடும் பேர் புகழோடும் சுகித்து நீ வாழ்கிறாயோ? சந்தேகமில்லை மரணம் ஒரு நாள் உன்னையும் சந்திக்குமே. சந்தேகமில்லை மரணம்.
பிரியமானவர்களே, என்ன ஒரு அருமையான வல்லமையான செய்தியை நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். உங்களது வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நல்ல மாற்றத்தையும் மனமகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு அருமையான செய்தி அல்லவா அது? இது இந்த மனிதனிலிருந்து வந்த செய்தி அல்ல. உங்களை நேசித்த, உங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்த, உங்களுக்காக உங்களை அன்பு செய்யக்கூடிய அந்த பரலோக தேவனாகிய இயேசுவிடமிருந்து வந்த செய்தியாகும். இங்கு பேசின மனிதனுடைய வார்த்தையெல்லாம் வெறும் கருவிகள் மட்டுமே. பிரியமானவர்களே, உங்களை நேசித்து உங்களுக்காக உயிரை தந்த அந்த இயேசுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்கள். இதை குறித்து நீங்கள் யோசியுங்கள். அந்த இயேசுவுக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். இந்த செய்தியை குறித்து மேலும் விளக்கங்களை நீங்கள் எங்களிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்காக ஜெபிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் இன்னும் இந்த செய்தியை குறித்து, இயேசுவை குறித்து, உங்களது வாழ்க்கையின் பல சந்தேகங்களை குறித்தான கேள்வி எல்லாவற்றையும் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அப்படி தெரியப்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே உங்களுக்காக நாம் ஜெபிப்போம். நீங்கள் கேட்ட இந்த செய்தியானது உங்களது வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் என்பதுதான் எங்களது ஆசை. அந்த ஆசைக்காக, அந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக நீங்களும் நானும் தேவனை நோக்கி நமது இருதயங்களை ஜெபத்தில் எடுக்கலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பிரியமுள்ள இயேசுவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த இந்த ஒவ்வொருடைய உள்ளங்களின் ஆழங்களுக்குள்ளாக கிரியை செய்வீராக. அவர்களுடைய வாழ்க்கையில் நீர் ஆண்டவரே அவர்களுக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்து இப்போதும் அவர்களது வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தரக்கூடிய தேவன் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதற்கு உள்ளான மனக்கண்களை பிரகாசியும் ஆண்டவரே. இயேசுவாகிய நீர் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே சிலுவையில் மரித்தவர். அவருடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு ஒரு புது வாழ்வை கொடுப்பதற்காகவே உயிரோடு எழுந்தவர் என்று உம்மை நம்புவதற்கு உதவி செய்யும் ஆண்டவரே. இதோ இந்த நேரமே, இந்த கணமே அவர்கள் இருதயத்தை திறந்து, இயேசுவே என் உள்ளே வாரும் ஆண்டவரே, எனது பாவத்தை மன்னியும் இயேசுவே, எனக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்த தேவன் நீர்தான் என்று நான் முழுவதுமாக நம்புகிறேன் என்று சொல்வதற்கு அவருக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. அவர்களது தனிப்பட்ட வாழ்வை, குடும்ப வாழ்வை, அவர் சமூக வாழ்வை எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
அவர்களோடு கூட இருப்பீராக. சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவீராக. அநேக மக்களுடைய வாழ்வில் ஆசீர்வாதத்துடைய வழியாக அவர்கள் மாற்றுவீராக. இயேசுவின் பெயரால் வேண்டுகிறோம் அன்பின் பிதாவே, ஆமேன். இந்த செய்தியை குறித்தும் கிறிஸ்துவ வாழ்க்கை குறித்தும் மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் எங்களை அழைக்கலாம். தொலைபேசி எண் 9745236648. எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: அகாப்பே சுவிசேஷ ஊழியங்கள், Plot no. 1554, Vasan city, 15வது குறுக்கு தெரு, Somarasampettai, Trichy 620102. எங்களுடைய மின்னஞ்சல் sathyamsathyamae@gmail.com. தொலைபேசி எண் 9745236648. நீங்கள் எங்களை ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மிஸ்டு கால் கொடுக்கலாம். மேலும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் யூடியூப் சேனலிலும் கூட கண்டு நீங்கள் பயன்படலாம். கீழ்கண்ட எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். தேவனுடைய அன்பு கூட இருப்பதாக. ஆமென்.
Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae.